வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. சதுரம் பக்கங்களோட மையக்கோடுகளால பிரிக்கப்பட்டு இடது மேல் பக்கத்துல இன்னொரு சதுரம் இருக்கு. இப்ப ரெண்டாவது படத்தை பாருங்க. அதே சதுரம் டயகனலா பிரிக்கப்பட்டு மேல் பக்கத்துல ஷேட் பண்ணப்பட்ட சதுரம் உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. இதே லாஜிக்கை நம்ம அடுத்ததுல கொண்டுட்டு போகணும். ஒரு வட்டம் குறுக்கு மற்றும் நெட்டுவாக்கு கோடுகளால் பிரிக்கப்பட்டிருக்கு. இடது மேல் பக்கத்துல கம்ப்ளீட் பிளாக் Circle கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த படத்துல ஒரு வட்டத்தை வரைஞ்சு பெருக்கல் குறி மாதிரி கோடுகள் போட்டு மேல் பக்கத்துல அந்த ஷேடட் உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கலாமா?